மம்மி, இன்னைக்கு என்ன டின்னர்?
இன்னைக்கு வந்து இட்லிமா.
நான் ஊத்தட்டா இட்லி?
உனக்கு இட்லி ஊற்ற தெரியாதுமா. இட்லி குக்கர்ல தான் இட்லி ஊற்றணும்.
நானும் பழகணும்ல.
நீ பழகணும், ஆனா இட்லி உனக்கு அதுல ஊற்ற தெரியாதே.
நான் கத்துக்கிறேன் மம்மி, எப்படின்னு சொல்லுங்க.
நான் எப்படி ஊற்றணும்னு சொல்றேன், நீ அதே மாதிரி செய்றியா?
ம்.
ஓகே. எப்படி ஊற்றணும்னா, ஃபர்ஸ்ட் இட்லி பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும் கொஞ்சமா. அடுத்தது வந்து இட்லி தட்டு இருக்குல்ல, அதில் நல்லா எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அப்புறமா நம்ம இட்லி மாவு இருக்கு இல்லையா, அது வந்து அதில் ஊற்றி நல்லா லிட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் வச்சு எடுத்தா இட்லி ரெடி.
ஓகே.
ஓகே, இட்லி ஊற்ற சொன்னோம், தண்ணி எவ்வளோ ஊற்றிருப்பா போய் பார்க்கலாம். ஐயோ, எவ்வளோ தண்ணி பிடிச்சி வச்சிருக்கான்? தண்ணி பிடிச்சி வச்சிருக்கியா இட்லி பாத்திரத்துல?
ம்.
எவ்வளோ பிடிச்சி வச்சிருக்க?
கொஞ்சமா பிடிச்சிருக்கேன்.
இதான் கொஞ்சமா. உங்க தண்ணி பிடிச்சி வைக்க சொன்னதுக்கே அப்படி பண்ணா இட்லியை எப்படி ஊத்திருப்பா போய் பார்க்கலாம். அடி அடி அடி, என்னடி பண்ணிட்டு இருக்க?
நீங்க தானே என்ன ஊத்த சொன்னீங்க?
இந்த மாதிரி பிளைன் தட்டுல இங்க அப்ளை பண்ணணும்னு சொன்னேன். ஐயோ, இட்லி ஊத்திட்டியாமா?
ம்.
ஓ, ஊத்தி ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்ல, 15 மினிட்ஸ் இருக்கும்ல, அப்ப இட்லி வெந்திருக்குமே, வா போய் பார்ப்போம்.
ம். ஆ.
அடி பாவி, அடுப்பு பத்த வைக்காம எப்படிடி இட்லி வரும்? படுத்துறாளே நீ. அம்மா தாயே, இனிமே நீ வேலை செய்யறது மறந்துடாதம்மா.
Oh, no, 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 no. <laughs>